இந்த திருடுறது திருடுறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து ஒவ்வொரு லெவலாக நீங்கள் பார்க்கலாம். அதாவது வீட்டில், என்னுடைய வீட்டில் எனக்கு சொந்தமான ஒரு பணத்தையே அல்லது பொருளையே என் கண்ணுக்கு தெரிஞ்சு கிடப்பதனால எடுத்துக்கிறது. இப்போ நான் வரேன், வீட்டில் பாஸை எடுத்து மேலே வச்சுட்டு போகிறேன், அதில் ரெண்டு ரூபா நீட்டிகிட்டு இருக்குது, இல்லை பத்து ரூபா நீட்டிகிட்டு இருக்குது. அந்த வீட்டு பையனே அதை எடுத்துகிட்டு போகிறான். நீங்கள் கண்டுக்காமல் வச்சுருக்கீங்க, அதோட கணக்கு தெரியாது, எடுத்துகிட்டு போகிறான், வாங்கி சாப்பிட்றான். இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். உங்களை கேட்காமையே உங்களுடைய பொருளையே எடுத்துக்கிட்டு போகிறது. அடுத்தது, நீங்கள் வச்சிருக்கிறீங்க, கண்ணில் தென்பட்டில் நல்ல பாதுகாப்பாக தான் ட்ராயருக்குள்ளே வச்சுருக்கிறீங்க, அதை உங்களுக்கு தெரியாமையே திறந்து எடுத்துக்கிட்டு போகிறான். இல்லை பர்ஸை பர்ஸுக்குள்ளே போட்டு பாக்கெட்டில் வச்சுருக்கீங்க, எடுத்து அதிலிருந்து ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ எடுத்துகிட்டு போகிறான். இது ஒரு தின்பண்ட தேவைக்காக எடுத்துகிட்டு போகிறான். இது அடுத்த ஸ்டேஜ். மூணாவது, நீங்கள் வச்சு பூட்டி வச்சிருக்கிறீங்க, அதுக்காக இருக்கிற சாவியை எடுத்து அதை எடுத்து எடுத்துட்டு போகிறான். பிளான் பண்ணி நீங்கள் குளிக்க போகும்போதோ அல்லது நீங்கள் வெளியே போகும்போதோ இல்லை என்னைக்காவது நீங்கள் மறதியாக நீங்கள் சாவி கொத்தை வச்சுட்டு இருக்கும்போதோ அதை எடுத்து திறந்து உங்களுடைய பணத்தை எடுத்துகிட்டு போகிறான். இது மூணாவது ஸ்டேஜ். நாலாவது ஸ்டேஜ், நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வராங்க, நம்ம வீட்டுக்காரர் இல்லை, நம்ம உறவினரோ யாரோ ஒருத்தர், அவங்க வந்து சட்டையில் வச்சிருக்கிறாங்க பணம், அந்த பணம் என் கண்ணில் படுது, அதை நான் எடுக்க ஆரம்பிக்கிறேன். நாலாவது ஸ்டேஜ் என்ன அப்படின்னா, இதுக்கு அடுத்தது நம்ம வீட்டுக்கு யாரோ ஒருத்தர் வராங்க, அவங்ககிட்ட பர்ஸ் இருக்கும், அந்த பர்ஸை எடுத்து நானும் பணத்தை எடுக்க ஆரம்பிக்கிறேன். புரியுதுங்களா? ஒன்னொன்னா ஒன்னொன்னா ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக போயிட்டுருக்கும். அடுத்தது, நான் வேற ஒருத்தர் வீட்டுக்கு போகிறேன், அவங்க வீட்டில் என் காசு வந்து கண்ணில் படுது, அவங்களுடைய காசு, அதை நான் வந்து எடுத்துக்கிறேன். கண்ணில் படுற காசை எடுத்துக்கிறேன், கண்ணில் படுற பொருளை எடுத்துக்கிறேன். அதுக்கு அடுத்தது அவங்க வீட்டில் போய் கண்ணில் படாமல் இருந்தால் கூட இந்த இடத்துல இருக்குதுன்னு தெரிஞ்சு அதை திறந்து எடுக்கிறேன்.
அதுக்கு அடுத்தது என்னன்னா, நம்ம வீட்டுக்குள்ளேயே ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி எடுக்கிறேன். இப்போ ஒரு பூட்டை உடச்சி எடுக்கிறேன், பூட்டுக்கு ஒரு கள்ளசாவி போட்டு எடுக்கிறேன் நம்ம வீட்லேயே. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா, இன்னொருத்தர் வீட்டில் போய் கள்ளசாவி போட்டு எடுக்கிறேன். இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இருக்குதுங்க. அது என்னன்னா, பணமாக எடுக்காம பொருளாக எடுத்து, நம்ம வீட்டில இருந்தே பொருளாக எடுத்து அதை பணமாக மாத்துறேன். பிரத்தியார் வீட்டில் போய் பணம் இல்லாமல் பொருளாக எடுத்து அதை பணமாக மாத்துறேன். அதுக்கப்புறம் தான் நீங்கள் மற்றதெல்லாம் வருது, கதவை உடைக்கிறது, டெக்காய்ட்டி பண்ணுறது, இந்த மாதிரி. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா திருடுறதுலேயே பதிமூணு ஸ்டேஜ் இருக்குது. நாம் ஒவ்வொரு ஸ்டேஜும் பார்த்து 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 விட்டுடுறோம். பெருசாக வந்த பிறகு தான் அதை வந்து திருட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ புரியுதா? ஒரு பணம் எடுக்கிறதோ பொருள் எடுக்கிறதோ அல்லது ஒரு குழந்தை ஒரு பொருளை கொண்டுகிட்டு வர்றதோ இந்த மாதிரிலாம் இருக்குது. இதை வந்து தன்னுடைய பயனுக்கு உபயோகப்படுத்திக்குது. ஒவ்வொரு ஸ்டேஜாக ஒவ்வொரு படியாக இப்படி மாறி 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 ஒரு திறம்பட ஒரு திறமையான திருடனாகவோ திருடியாகவோ அவன் மாறிடுறான். இப்போ புரியுதா? இது ஆரம்பத்திலேயே தெரியும். நம்ம மனசுக்கு இது புரியும், தெரியும். ஆனால் நடவடிக்கை எடுக்கணும்னு நமக்கு தெரியாது, புரியாது. அப்படி புரிஞ்சா கூட எப்படி நடவடிக்கை எடுக்கணும், எப்படி இதை திருத்தணும்னு புரியாது. இதனால் நம்ம வீட்டில் நம்ம அன்றாடம் பார்க்குறத இதில் எந்த ஸ்டேஜ், முதல்ல சொன்ன நான், தன்னுடைய சாப்பாட்டு தேவைக்காகவோ அல்லது ருசிக்காகவோ அல்லது எனக்கு இது கிடைக்கலன்ற ஆதங்கத்துக்காகவோ ஒரு பொருள் எடுத்து நான் எடுத்துக்கிட்டேன்னா அது ஒரு சராசரியான விஷயம். அது தேவையை பூர்த்தி பண்ணிங்கன்னா போயிடும். அடுத்தது எனக்கு சொந்தமில்லாத பொருளை எனக்கு பயன்படுத்துறதுக்காக எடுத்துக்கிறேன்னா இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துகிட்டு இருக்கும். புரியுதா? ஒவ்வொரு ஸ்டேஜாக நமக்கு தெரிஞ்சும் இது நிச்சயமாக வீட்டில் நடக்கும். இதை நாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு புரிஞ்சு வச்சுக்கிட்டு பார்க்கணும். இந்த மாதிரி பார்க்கும்போது அதை வந்து அந்த பழக்கம் உறுதிப்பட்டு போகிறதுக்கு முன்னால் இது வந்து திருட்டு, இது வந்து ஒரு பெரிய திருட்டு பழக்கமாக மாறுறதுக்கு வாய்ப்புண்டு, அதுக்கப்புறம் இது திருட்டு தொழிலாகவே மாறிடும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நாம் வந்து அந்த இடத்துலையே அதை வந்து தடுத்து நிறுத்தணும். இதுக்கு நாம் ஆலோசனை பெறணும். நாம் எல்லாத்துலேயும் எக்ஸ்பர்ட்டாக இருக்க முடியாது. புரியுதா? அதுக்கப்புறம் அந்த பையனை கூப்பிட்டோ அல்ல அந்த குழந்தைய கூப்பிட்டோ எதுக்காக இதை செய்கிற, என்ன காரணத்துக்காக செய்கிற, என்ன தூண்டுதல், என்ன கட்டாயம் அல்லது என்ன அவசரம் அல்லது அவசியம், இவ்வளவுத்தையும் நாம் அலசி ஆராய்ஞ்சி பூர்த்தி செய்யப்பட வேண்டிய, சரி செய்யப்பட வேண்டிய ஆதங்கம் இருக்குதா, தேவைகள் இருக்கா? இது இல்லாமல் அவனுக்கு அந்த சந்தோஷம், இன்பங்கள் இதுக்காக செய்யறானா? இவ்வளவு தூரம் பார்த்து செய்யணும். இதை கேட்கும் போதே தோணும், இவ்வளவு விஷயத்தை நாம் அலசி ஆராய்ஞ்சு இன்னைக்கு பிள்ளைங்களை வளர்க்கணுமா, இவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்கணுமா? நிச்சயமாக புரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு பெரும்பாலான குடும்பங்களுக்கு ஒரு குழந்தை தான், மிஞ்சி போனால் ரெண்டு குழந்தைகள். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு குழந்தையும் நீங்கள் நல்ல குழந்தையா இருந்தாகணும். இவன் சரியில்லை இன்னொருத்தன் பரவாயில்லன்னு சொல்லிக்க முடியாது. ஒவ்வொரு குழந்தையும் முக்கியமான குழந்தையா போயிடுது. ஒவ்வொரு பிள்ளையும் ப்ரிஷியஸ் சைல்டாக போயிடுது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொன்றும் நல்ல குழந்தையா இருக்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ளாகுது. ஏன்னா எனக்கு மாற்றே கிடையாது, அந்த குழந்தையும் வீணாக போயிட முடியாது. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம புரிஞ்சு வச்சே ஆகணும். திருட்டுல பாருங்க எவ்வளோ விஷயம் இருக்குது. சும்மா ஒரு பொருளை எடுக்கிறதுனால மட்டும் திருடு கிடையாது. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா, அதாவது எப்படின்னா ஒவ்வொரு விஷயமும் பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு அந்த பழக்கத்தில் நான் ஊறி ஊறி அதுலேயே நான் நிபுணத்துவம் பெற்று அதுவே எனக்கு சகஜமாக மாறிவிடுகிறது. சரி, அவ்வளவு பிஹேவியர், நடத்தை நடவடிக்கைகள் எல்லாமே நம்ம மனசிலிருந்து வருது. இந்த மனசு எப்படி உருவாகுது, நான் எப்படி வாழ்க்கையை நான் அனுபவப்படுறனோ, எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறனோ அதை வச்சு எனக்கு உருவாகுது. இந்த மனம் இந்த மாதிரி நான் சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு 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 அது வந்து எனக்கு வந்து நல்ல விஷயத்தை கொடுக்குது கொடுக்குதுன்னு நம்ம கற்றுக்க கற்றுக்க மனசு இப்படியே இந்த நடவடிக்கையை உறுதிப்படுத்திடும். இந்த உறுதிப்பட்டு போச்சுன்னா அது ஸ்திரப்பட்டு கெட்டிப்பட்டு போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மாறவே முடியாது. மாத்துறது மிக மிக கடினம். ஆரம்பத்திலேயே இதை மாதிரி நாம் புரிஞ்சு வச்சிருக்கணும். ஒரு பையன் ஒரு காரியத்தை செய்கிறான்னா அவன் எந்த ஸ்டேஜில் இருக்கான், நம்மளது இருக்கிறானா, நம்ம வீட்டில் இப்படி எடுக்கிறானா. இதில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, கௌரவம் கருதி நம்மளுடைய வீட்டை பற்றி என்ன நினைப்பாங்கன்ற பயத்தில் மறைக்க ஆரம்பிக்கிறாங்க. மறைக்காம இதுக்கு வேண்டிய ஆலோசனை பெற்று, நீங்கள் குழந்தைய தான் கூட்டிகிட்டு போகணுன்னு கூட அவசியம் கிடையாது. இது வந்து மாற்றப்பட வேண்டிய அல்லது திருத்தப்பட வேண்டிய நடத்தை அப்படின்றத உணர்ந்து அந்த மனசை புரிஞ்சுக்கிட்டு, உங்கள் மனசு அதை உள்ளபடி புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாமல் இவைகளை மாற்றிவிடலாம். அப்படி மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நடவடிக்கை எடுக்கும்போது வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பது உறுதி.